வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இப்போ நம்ம இருக்கிற இடம் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். எதுன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? ஏன் நானே சொல்லிடுறேனே, விழுப்புரம் ரயில் நிலையத்தில் இப்போ நம்ம இருக்கோம். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். விழுப்புரத்தில் இருந்து திருச்சி வரைக்கும் போகக்கூடிய டிக்கெட்டை நம்ம எடுத்தாச்சு. தொண்ணூறு ரூபாய் ஆகுது. ஒரு முக்கியமான ரயிலில் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். என்னுடைய ரொம்ப நாள் ஆசை இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணியே தீரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த ட்ரெயின் மதுரையில் இருந்து கிளம்பும் போது ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை. ஆனால் மதுரையில் இருந்து கிளம்பும்போது ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கல. இப்போது இந்த ட்ரெயின் திரும்ப காரைக்குடி போகும்போது தான் அந்த ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த ட்ரெயின்னு. ஆமாம், காலையில் மதுரையில் இருந்து வைகை எக்ஸ்பிரஸாக வந்து ஈவினிங் சென்னையில் இருந்து காரைக்குடி வரைக்கும் போகக்கூடிய அந்த பல்லவன் எக்ஸ்பிரஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அஞ்சாவது பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வரும் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால நம்ம அஞ்சாவது பிளாட்ஃபார்ம் நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ், வைகை எக்ஸ்பிரஸ் இந்த ரெண்டுமே பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய ரயில். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு வார இறுதி நாட்களில் நம்ம ட்ராவல் பண்ணலை, அதனால் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த ட்ரெயினுமே திருச்சிக்கு போகுங்க. அந்த ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக சுற்றி போகிற ட்ரெயின். ஆனால் நமக்கு அஞ்சாவது பிளாட்ஃபார்மில் பல்லவன் எக்ஸ்பிரஸ் காத்திருக்கிறது. ஆறு அஞ்சு மணிக்கு இங்கே வரணும் ஈவினிங். கிட்டத்தட்ட எட்டு நாற்பது மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். இப்போ வந்துருச்சு நம்ம ட்ரெயின். சென்னையில் இருந்து கிளம்பி வரக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வ்டு பயணத்தில் இப்போ நம்ம ஈடுபட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்ஹெச்பி வகையிலான பெட்டி. இந்த ட்ரெயினை பார்க்குறதே ரொம்ப கண் கவர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின். ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் இருந்து அல்லது திண்டுக்கல்லில் இருந்து இந்த ட்ரெயினில் எப்படியாவது சென்னை போயிடலாம் அப்படின்னு பல தடவை முயற்சி பண்ணி அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் நமக்கு அமையலை. வேற ஒரு ட்ரெயினில் தான் போகிற மாதிரி அல்லது பஸ்ஸில் போகிற மாதிரியான சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தது. முதல் முறையாக நம்ம பல்லவன் எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, முழுக்க முழுக்க ட்ராவல் பண்ண போகிறது கிடையாது. சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினில் நம்ம சென்னையிலிருந்து காரைக்குடி வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறது கிடையாது. நம்ம ஒரு வேலையாக விழுப்புரம் வந்திருந்ததுனால விழுப்புரத்தில் இருந்து திருச்சி வரைக்குமே இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ரயில் பயணமாக இந்த பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. சரி வாங்க, நீங்களும் விழுப்புரத்தில் இருந்து திருச்சி வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணுங்களேன். ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தினமுமே மூணு நாற்பது மணிக்கு ஈவினிங் மூணு நாற்பது மணிக்கு மாலை சென்னை எழும்பூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இப்போது விழுப்புரத்துக்கு வந்தாச்சு. அன்று சிறு பெட்டி ஃப்ரீயாக தான் இருக்குது, வாங்க போகலாம்.
இப்போ அன்ரிசர்வில் ஏறினோடனே நமக்கு ஜன்னல் ஓர சீட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிளம்புற ஸ்டேஷனில் இருந்து ஜன்னல் ஓர சீட் அப்படிங்கிறது ஓகே, ஆனால் இடையில ஜன்னல் ஓர சீட் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே பாக்கியமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ விழுப்புரத்தில் இருந்து கிளம்பிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டுன்னு வைங்களேன். ஆறு அஞ்சுக்கு கிளம்ப வேண்டிய நம்ம ட்ரெயின் ஆறு பத்துக்கு அங்கேருந்து கிளம்புற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த விழுப்புரம் வர்றதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை எக்மோருக்கு அப்புறம் வழக்கம் போல் தாம்பரம், தாம்பரத்துக்கு அப்புறம் செங்கல்பட்டு, செங்கல்பட்டுக்கு அப்புறம் மேல்மருவத்தூர்லையும் இந்த ரயிலானது நின்று அதற்கப்புறம் வேறு எங்கேயுமே நிற்காம, திண்டிவனம் கூட நிற்காது, டைரெக்டாக விழுப்புரம் வந்து சேரக்கூடிய ஒரு ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த விழுப்புரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜங்ஷன். காரணம் என்ன அப்படின்னா திருவண்ணாமலையில் இருந்து வரக்கூடிய அந்த ரூட்டும், அதே மாதிரி சேலத்தில் இருந்து வரக்கூடிய ரூட்டு, இப்போ இந்த சின்ன சின்ன சேலம், ஆத்தூர் இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய ரூட்டு, அது மட்டும் இல்லாமல் திருச்சியிலிருந்து வரக்கூடிய ரூட்டு, கடலூரில் இருந்து வரக்கூடிய ரூட்டு, சென்னையிலிருந்து வரக்கூடிய ரூட்டு, பாண்டிச்சேரியிலிருந்து வரக்கூடிய ரூட், இத்தனை ரூட்டுகளும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்திப்பாக ஜங்ஷனாக இருக்கிறது விழுப்புரம். விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் இருந்து நீங்கள் ரயில்வே நிலையத்துக்கு வரணும் அப்படின்னா அது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். ஆனால் ஆட்டோ சர்வீஸ் அப்படிங்கிறது இருக்கிறது, சேர் ஆட்டோ ஒருத்தருக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்க. அதன் மூலமாக நம்ம விழுப்புரத்துக்கு வந்துட முடியும். இந்த விழுப்புரத்தை சுற்றி நிறைய இடங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. மெயினான ஜங்ஷனாக இருக்கிறதுனால அது பெரும்பாலும் பாண்டிச்சேரி போகணுன்னா இங்கே வந்து தான் நம்ம போக முடியும். இப்போ விழுப்புரத்துக்கு டாட்டா நம்ம கிளம்பியாச்சு. கோச்சை பாருங்களேன் எவ்வளவு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு திங்கட்கிழமை ஈவினிங் டைம் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எப்பயுமே இந்த ட்ரெயின் இப்படி ஃப்ரீயாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவன் வைகை எக்ஸ்பிரஸில் நான் பார்த்துருக்கேன் பல தடவை, எப்பயுமே கூட்டம் அலைமோதக்கூடிய ஒரு ரயிலாக தான் இருக்கிறது. அதே மாதிரி காரைக்குடியிலிருந்து காலையில் கிளம்பும்போது கூட்டம் அதிகமாக தான் இருக்கிறது. இப்போ ரிட்டர்ன் போகும்போது இது ஒரு வேலை நாள் அப்படிங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். இந்த ரயில் பயணங்களில் இந்த மாதிரியான இந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஹீட்டாக இருக்குங்க. அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிறது இப்போதைக்கு நிலவிக்கிட்டு இருக்கு. என்னதான் ஜூன் மாதத்தின் இறுதி நாட்களில் நம்ம இருந்தாலும் கூட மழைப்பொழிவு அப்படிங்கிறது கேரளாவில் இருந்தாலும் கூட இங்கே அப்பப்போ மழை பெஞ்சாலும் கூட அடுத்த செகண்டே வேர்க்க ஆரம்பிச்சிருது. அந்த அளவுக்கு உஷ்ணமான பூமியாக இந்த விழுப்புரம், செஞ்சி இந்த மாதிரியான பகுதிகள்லாம் இருக்குது. இப்போது திருச்சி போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து கிளம்பக்கூடிய நம்ம ரயிலுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் விருத்தாச்சலம் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நின்று போகும். அடுத்த ஸ்டாப்பிங் விருத்தாச்சலம் தான்.
இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில் சரியான வேகத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. மூணு நாற்பது மணிக்கு சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் காரைக்குடி வரைக்குமே போய் சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் கடந்து பத்து நாற்பதுக்கு பத்து முப்பதுக்கு போய் சேருது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேர பயணம் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸ்லாக்கிங் டைம் இருக்கிறதுனால காரைக்குடிக்கு சரியான நேரத்தில் போகும். ஆனால் திருச்சி வரைக்குமே கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இந்த வயல்வெளிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே விவசாயத்தை நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு முக்கியமான ஆற்றுப்பகுதி, தென்பெண்ணையாறுன்னு சொல்லுவாங்க. பொன்னியின் செல்வன்லலாம் இந்த ஆறை பற்றி, இந்த ஆற்றுக்கரையை பற்றி, ஏன்னா அந்த காலத்தில் போர்கள் எல்லாமே ஆற்றங்கரையோரமாக தான் நடக்கும். ஏரியாவும் பெருசு, அதே நேரத்தில் நிச்சயமாக எல்லா வசதிகளுமே அங்கே இருக்கிறதுனால போர்கள் எல்லாம் இந்த பகுதிகளில் அதிக அளவில் நடந்திருக்கிறது. அதுவும் பல்லவ மன்னர்களினுடைய காலத்தில் அதிக அளவில் நடந்திருக்கிறது. பல்லவன் எக்ஸ்பிரஸில் போகும்போது பல்லவர்களினுடைய பகுதியான அந்த விழுப்புரம் இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து விழுப்புரத்துலேருந்து மாமல்லபுரமும் ரொம்பவும் அருகாமையில் தான் இருக்கிறது. மாலை மசங்கும் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தூரத்தில் சூரியன் மறைந்து இருட்டத் தொடங்கக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த நேரங்களில் அந்த மேகங்களை பார்க்குறது, வயல்வெளிகள் பார்க்குறது, வயல்வெளிகளில் நாற்று நட்டு இருக்கிறாங்க, பச்சை பசேல்னு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் அறுவடைக்கும் தயாராகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் நிச்சயமாக இருக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம். ரயிலில் பல்வேறு ஞாபகங்கள் நமக்கு வந்து போகும். நிச்சயமாக நீங்கள் ரயிலில் ஒரு தடவை பயணிச்சிங்கன்னா பல்வேறு ஞாபகங்கள். நம்ம பேருந்துகளில் லாங் டிஸ்டன்ஸ் போகிறத விட ட்ரெயினில் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானதாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விருத்தாச்சலம் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சுங்க. விருத்தாச்சலத்துக்கு ஆறே முக்காலுக்கு வந்து கிளம்ப வேண்டிய ட்ரெயின் ரெண்டு நிமிஷம் நிற்கும். ஆனால் இப்போது ஒரு பத்து நிமிஷம் டிலே அப்படின்னு வைங்களேன். ஆறு ஐம்பத்தி அஞ்சுக்கு விருத்தாச்சலத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. இது கோடை காலத்தின் இறுதி காலம் அப்படிங்கிறதுனால சூரியன் மறைகிறது, அந்த இருட்டுறது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கிட்ட நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது விருத்தாச்சலம் ரயில் நிலையம் அப்படிங்கிறது வந்துருச்சு. விருத்தாச்சலத்தில் இருந்து கடலூர் போகிறது இந்த மாதிரியான பகுதிகளுக்கு பேருந்துகள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியுது. இப்போது இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்ரிசர்வ் பெட்டி அப்படின்னு பார்த்தோம்னா நாலு பெட்டி இருக்குது. முன்னாடி ரெண்டு, பின்னாடி ரெண்டு, அதில் ஒன்று லேடிஸ்க்குன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட மூன்று பெட்டிகளோடு பொது பெட்டிகளோடு இயங்கக்கூடிய ரயில். அந்த லேடிஸ் கோச்சை சேர்த்து நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது பல்லவன் எக்ஸ்பிரஸில் இருக்குது. இப்போது இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸில் இருந்து விருத்தாச்சலத்தில் இருந்தும் நம்ம கிளம்பியாச்சு. இதற்கடுத்து புதிதாக ஒரு ரயில் நிலையத்துக்கு ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. பெண்ணாடம் அப்படிங்கிறது அந்த ரயில் நிலையத்தில் தான் அடுத்து நம்ம ட்ரெயின் ஆனது நிற்கும். இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வ்டு கோச்சை பற்றி பார்த்துட்டோம். மற்ற கோச்சையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா புக் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் நமக்கு தேவைப்படும். இது பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால ஸ்லீப்பர் கிளாஸ் வகையிலான பெட்டிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். தூங்கிட்டு போகணும் அப்படிங்கிற வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவு. ஒருவேளை நம்ம பயணிக்கும்போது பக்கத்து சீட்டில் இருக்கிறவங்க வரல அப்படின்னா தூங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குமே தவிர பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய ரயில்களில் பெரும்பாலும் இந்த தூங்கும் வசதியோடு கூடிய பெட்டி அப்படிங்கிறது இருக்காது. இது கிட்டத்தட்ட பத்து மணிக்கு தான் போகுது அப்படின்னா அதே மாதிரி தான் காலையில் காரைக்குடியில் இருந்து கிளம்பக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ் மதுரை வந் மதுரை நோக்கி செல்லக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸோடு ரேக் ஷேரிங் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காலையில் அங்கேருந்து சென்னை வந்துட்டு மத்தியானம் திரும்ப சென்னையிலேருந்து மதுரை நோக்கி செல்லக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸாக போயிடும். அதே மாதிரி தான் காலையில் மதுரையில் இருந்து கிளம்பக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ் ரயில் அங்கே இருந்து சென்னை வந்துட்டு சென்னையில் இருந்து ரிட்டன் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலாக சென்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த இரண்டு ரயில்களுமே ரேக் ஷேரிங் அப்படிங்கிற முறையில் இயங்கக்கூடிய ரயிலாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போது நம்ம அடுத்த ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம், பெண்ணாடம் அப்படிங்கிற ரயில் நிலையம். உண்மையிலே என்ன அப்படின்னா இந்த ரயில் நிலையம் முக்கியமான ரயில் நிலையம் தான், நிறுத்தமெல்லாம் வழங்கியிருக்காங்க. ஆனால் என்னையை பொறுத்தளவு என்ன அப்படின்னா இந்த மின்சார வசதி அப்படிங்கிறது போதுமான அளவு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பெரும்பாலும் இருட்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் பார்க்க முடியுது. ஒருவேளை ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மை நம்ம வந்திருக்கோம், அந்த சைடு பார்த்துருந்தா ஓரளவு வெளிச்சம் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். செகண்ட் பிளாட்ஃபார்மில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் ட்ரெயின் வந்து நிற்கிது, போகுது, வருது. ஆனால் மின் விளக்குகள் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் நிச்சயமாக இதை பரிசீலனை செஞ்சு அதிகப்படியான மின் விளக்குகளை அமைத்து தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிழல் கொடிகளும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியான ஷெட் அப்படிங்கிறதும் கம்மியாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம பார்க்க முடியுது. இப்போது பஸ்ஸில் வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட விழுப்புரத்துலேருந்து திருச்சிக்கு கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் கிட்ட ஆகுது. ஆனால் ட்ரெயினில் வந்தோம் அப்படின்னா ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம். இது வந்து கார்டு லைனில் வரக்கூடிய ட்ரெயின். ஆனால் மெயின் லைனில் சுற்றி போகக்கூடிய ட்ரெயின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கூட ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. கிளம்புன உடனேயே என்ன வேகத்தில் போகுதுன்னு பார்த்தீங்களா? பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் இருந்து நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு. பெண்ணாடத்துக்கு ஏழு ஒன்றுக்கு வந்துட்டு ஏழு ரெண்டு ஒரு நிமிஷம் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இங்கே வந்ததுமே கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் லேட் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். பெண்ணாடத்துக்கு அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரியலூர். இந்த அரியலூர் மாவட்ட தலைநகரமாகவும் இருக்குது. அதே நேரங்களில் அதிகப்படியான தொழில்கள் இங்கே இருக்குது, விவசாயமும் அதிக அளவில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது அரியலூர் ரயில் நிலையத்தில் இருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு.
இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலை எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு தெரியணும் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்த ரயிலை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு ஐம்பது ஆண்டுகளை கடந்து இந்த ரயில் ஓடிக்கிட்டு இருக்கு. வைகை எக்ஸ்பிரஸும் சரி, பல்லவன் எக்ஸ்பிரஸும் சரி ஐம்பது ஆண்டுகளை கடந்த ரயிலாக இருக்கிறது. ஆரம்பத்தில் இதனுடைய வேகம் அப்படிங்கிறது கம்மியாக இருந்தது. அப்படி படிப்படியாக படிப்படியாக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இரட்டை பாதை பணிகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக வேகம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெயின் திருச்சி வரைக்குமே இரட்டை பாதையில் தான் போகும். அங்கே இருந்து புதுக்கோட்டை வழியாக காரைக்குடி போகும்போது அது சிங்கிள் லைன், இன்னும் அது இரட்டை வழி பாதையாக ஆகவில்லை. அதனால சில கிராசிங்காக ட்ரெயின் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கூட இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த ட்ரெயினில் டி ஒன்னில் இருந்து ஆரம்பித்து டி பன்னெண்டு வரைக்கும் பன்னிரெண்டு சேர்கார் வகையிலான பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த பன்னிரெண்டு பெட்டிகளுமே எல்ஹெச்பி வகையிலான பெட்டி அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போது ஐசிஎஃப்ல இருந்து டிஎல்எஃப் கோச்சிலிருந்து எல்ஹெச்பியாக மாற்றப்பட்டதுனால ஒவ்வொரு பெட்டியிலையுமே இருக்கைகள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இந்த ட்ரெயினில் சேர் காரில் நார்மலாக ஒரு பெட்டிக்கு நூற்றி எட்டு பேர் உட்கார்ந்து பயணிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. அப்போ பன்னெண்டு பெ பெட்டிகள் அப்படின்னா எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் சேர் காரில் பயணிக்க முடியும். அதே மாதிரி ஏசி வகையிலான சேர் கார் பெட்டிகளும் இருக்குது. அது ஒரு மூணு பெட்டி இருக்குது. ஒரு பெட்டிக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு பேர் பயணிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதையும் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது. இப்போது அரியலூரில் இருந்து நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சுங்க. அரியலூர் வந்தாலே கிட்டத்தட்ட திருச்சி வந்த மாதிரி தான். இப்போது அரியலூர்லேருந்து திருச்சி வரைக்குமே செல்லக்கூடிய அந்த பாதைகளில் எல்லா ரயில்களுமே நிற்க முடியாத இடங்கள் அப்படின்னு எதுவும் இல்லை. ஆனால் நிற்காத இடங்கள் அப்படின்னு இருக்கிறது. அந்த இடத்துலையும் இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில் நின்று செல்லுது அப்படிங்கிறது ரொம்பவும் குறிப்பிடத்தகுந்தது. இப்போது அரியலூருக்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிலையமாக லால்குடி அப்படிங்கிறது இருக்கிறது. லால்குடி அப்படிங்கிறது திருச்சி திருச்சி லிமிட்டில் வந்தாலுமே கூட கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் வரைக்குமே தள்ளி வந்துடுது. அந்த லால்குடி ரயில் நிலையத்தில் எல்லா ரயில்களுமே நின்று போகிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சில ரயில்கள் மட்டும்தான் நின்று செல்லக்கூடிய ஒரு நிலையும் நம்ம பார்க்க முடியும். அப்படி பார்க்கக்கூடிய வகையில் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில் லால்குடியில் நின்று செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் நம்ம திருச்சி வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வரணும், இல்லை ஸ்ரீரங்கத்தில் நிற்கக்கூடிய ரயிலில் இறங்கி வரணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நீங்கள் லால்குடியில் இறங்கினாலே டோல்கேட் அங்கேருந்து பக்கம், நம்ம திருச்சியில் எந்த பகுதிக்கு போகணும் அப்படின்னாலும் ஈஸியாக போயிட முடியும். ஏன்னா ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறதுனால திருச்சி வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது.
இந்த லால்குடி அப்படிங்கிற ஒரு பகுதி அப்படிங்கிறது நான் கொஞ்ச நாள் அங்கே வேலை பார்த்துருக்கேன். இன்னுமே கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, ரிமோட் ஏரியா, வில்லேஜஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். ஆரம்ப காலங்களில் அங்கே அந்த கொள்ளிடம் ஆற்றங்கரையில் நடந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகக்கூடிய கிராமங்கள் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ பாலம் இந்த மாதிரியான வசதிகள்லாம் வந்துட்டாலும் கூட அந்த காலம் மாதிரி வராதுங்க. அந்த ஆற்றுல தண்ணி ஓடுனா எங்களால் கிராஸ் பண்ணி போக முடியாது. ஆனால் அதுவுமே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். எப்போ ஆற்றுல தண்ணி வரும் அப்படின்னு எதிர்பார்த்து தண்ணி இல்லாத நாட்களில் தான் நாங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நிலை. தண்ணி இருந்துச்சுன்னா எங்களை அரெஸ்ட் பண்ணி வச்ச மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு மிக அது என்ன சொல்கிறது, ரிமோட் ஏரியா மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சின்ன சின்ன ஜவுளி கடைகள், சின்ன சின்ன ஹோட்டல், இந்த மாதிரியான பெரிய ஹோட்டல் எதுவும் அதிக அளவில் இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த சின்ன ரயில் நிலையமாக இந்த ரயில் நிலையம் அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட நான் தங்கியிருந்த இடம் அப்படிங்கிறது இந்த ரயில்வே பாலத்துக்கு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால அப்படியே அந்த அண்டர் கிரவுண்ட் வழியாக தான் போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இங்கே நிற்காமல் போகக்கூடிய வந்தே பாரத் ரயில் கிராஸ் ஆகக்கூடிய அழகு அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள். அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா ரொம்ப அதிரக்கூடிய அளவிற்கு சரியான வேகத்தில் போகக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் இங்கே கிராஸ் ஆகிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த ரயில் நிலையத்திற்கு அடுத்து, லால்குடிக்கு அடுத்து மிக முக்கியமான ரயில் நிலையமாக பார்க்கப்படுது ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம். ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்திலையும் நம்ம ட்ரெயின் நிச்சயமாக நின்று போகும் பல்லவன் எக்ஸ்பிரஸ். அதனால நம்ம காரைக்குடியிலிருந்து வரும்போதும் சரி, சென்னையில் இருந்து காரைக்குடி போகும்போதும் சரி, ஸ்ரீரங்கத்தில் இறங்கி பெருமாளை தரிசிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. வைகை எக்ஸ்பிரஸும் கூட இப்போது கூடுதல் நிறுத்தமாக ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. வைகை எக்ஸ்பிரஸ் காலையில் நிற்காமல் போகிற இடங்கள்லையும் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ஈவினிங் வரும்போது நின்று செல்லக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்க முடியும். ரயில் பயணங்களில் மறக்க முடியாத ரயில்கள் அப்படின்னு சில இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ரயில் பயணம் அப்படிங்கிறது இருக்கும். எனக்கு நிச்சயமாக இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸில் பயணித்தது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணமாகத்தான் இருக்கும். ஏன்னா திடீர்னு முடிவு பண்ணி விழுப்புரத்தில் இருந்து நம்ம ஊருக்கு கிளம்பணும், சரி பஸ்ஸில் போயிடலாமான்னு யோசிக்கும்போது ரயில்வே சார்ட்டை பார்த்தேன், டைம் டேபிளை பார்த்தேன். சரி இன்றைக்கி தான் பல்லவன் எக்ஸ்பிரஸ் இருக்கே, ரொம்ப நாள் ஆசை அந்த வைகை எக்ஸ்பிரஸில் போகணுன்னு, அதுதான் நடக்கலை. சரி பல்லவன் எக்ஸ்பிரஸ்லையாவது நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு கிளம்பி வந்தாச்சு. உங்களால் பார்க்க முடியுதா அப்படிங்கிறது தெரில. ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது ஒரு சின்ன தீவு மாதிரியான ஒரு பகுதி தான். ஏன்னா காவிரி ஆற்றுக்கும் கொள்ளிடம் ஆற்றுக்கும் இடையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு தீவு மாதிரியான பகுதி. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலேயே மிக உயரமான கோபுரமாக ஸ்ரீரங்கம் கோபுரம் அப்படிங்கிறது இருக்கிறது. சரியாக சொல்கிறேனான்னு தெரில, என்னை பொறுத்தளவு அது பெரிய கோபுரமாக இருக்கிறது. இதே அளவுக்கு இருக்கக்கூடிய கோபுரம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பட்டினத்துலேயும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காட்சி அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வைகுண்ட ஏகாதசி டயத்துலலாம் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் விலக முடியாத அந்த அளவுக்கு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போது அதை தாண்டி இந்த திருச்சி போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்து பொன்மலை அப்படிங்கிற ரயில் நிலையம். இந்த பொன்மலை அப்படிங்கிறது தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடிய ரூட்டும் அதே மாதிரி சென்னையிலிருந்து வரக்கூடிய ரூட்டும் கிட்டத்தட்ட சந்திக்கக்கூடிய இடம் அப்படின்னே வச்சுக்கலாமே. இந்த பொன்மலை ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்துக்குள்ளே மெல்ல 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 ட்ரெயின் உள்ளே போய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்ரீரங்கம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிறது நான் ஆரம்ப காலத்தில் நினச்சது என்ன அப்படின்னா திருச்சிக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் திருச்சியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குது. திருச்சி தான், ஆனால் கொஞ்சம் தள்ளி இருக்குது. இந்த ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது எப்போ ரொம்பவும் புகழ் வாய்ந்ததாக மாறுச்சு அப்படின்னா ஆன்மீகத்தையும் தாண்டி அரசியலில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இங்கே ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போது இந்த ஸ்ரீரங்கம் தொகுதி அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆச்சு. தமிழ்நாடு வரைக்குமே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த ஸ்ரீரங்கம் தொகுதி இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே தெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருந்து நம்ம கிளம்பியாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த தூரத்தில் தெரியக்கூடிய அந்த கோயிலினுடைய கோபுரம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு, கேமராவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படிங்கிறது தெரியல. ஸ்ரீரங்கத்தை தாண்டி பொன்மலை பொன்மலை ரயில் நிலையத்துக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரி ஆகிட்ருக்கோம். நான் சொன்னேன்ல முன்னாடி சொன்ன மாதிரி தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடிய ரூட்டும் சரிங்க, சென்னையிலேருந்து வரக்கூடிய ரூட்டுமே கிட்டத்தட்ட சந்திக்கக்கூடிய இடம் இந்த பொன்மலை ரயில் நிலையமாக தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொன்மலையில் ரயில்வே பணிமனையும் இருக்கிறது. நீங்கள் இந்த இன்ஜினெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேப் செவன், வேப் ஃபோர் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் பொன்மலை அப்படின்னு போட்டிருப்பாங்க. பொன்மலையில் இந்த லோகோவுக்கான ஷெட் அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரயில்வே குவார்ட்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. நான் முன்னாடி ஒரு காலத்தில், முன்னாடி ஒரு காலம்னா நான் ஒரு ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படித்து முடிச்சுட்டு என்னுடைய நண்பருடைய ஸ்டாலில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன். அது என்னென்னா ஊர் ஊராக போகணும், போய் இந்த ஜவுளி வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ நான் நிச்சயமாக பார்த்துருக்கேன். இந்த பொன்மலைப்பேட்டை அப்படிங்கிறது ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே ரயில்வே குவார்ட்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இயற்கை அளவோடு இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே குவார்ட்டர்ஸ். இப்போ பொன்மலையில் ஒரு ரயிலை நிறுத்தி வச்சுருக்காங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா திருச்சியிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில்களில் திருச்சியில் நிறுத்துறதை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்மலையில் நிறுத்துறது தான் அதிகமாக இருக்குது. இப்போ பொன்மலையை தாண்டி நம்ம திருச்சிக்கு வந்துட்டோங்க. இந்த திருச்சியை பொறுத்தளவு சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. நான் சொன்னேன்ல ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்துக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுவது சமயபுரம் மாரியம்மன் கோவில். நான் துறையூரில் வேலை பார்க்கும்போது இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு குறிப்பிட்ட நாட்களில் நடந்து செல்லக்கூடியதையும் பக்தர்கள் செல்வதையும் நம்ம பார்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இந்த சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து இறங்குனீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது மலைக்கோட்டை. அதனாலேயே ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ், மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு ரயில் தினமுமே இயங்க கொண்டிருக்கிறது. அந்த ரயில் கூட பாண்டியன் எக்ஸ்பிரஸோடு ரேக் ஷேரிங் பண்ணக்கூடிய ரயில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மலைக்கோட்டை நகருக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம். எனக்கு மலைக்கோட்டையை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஆனால் வரும்போதெல்லாம் பகல் நேரம் வெயில் அதிகமாக இருக்கும், அந்த வெயிலில் போய் பார்க்குறதா அப்படின்னு யோசிச்சுட்டு விட்டுருவேன். அதே மாதிரி உச்சி பிள்ளையார் கோயிலும் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயிலாக இருக்கிறது. இங்கேருந்து கல்லணையும் ரொம்ப பக்கம். அப்படி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் விவசாயமும் அதிக அளவில் நடந்துகிட்ருக்கு. இப்போது நம்ம திருச்சிக்கு வந்துட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.